இலக்கியத்தில் காட்சி படிமம் என்ற தலைப்பிலே முனைவர் பட்டம் பெற்ற ஐயாவினுடைய மாணவி லக்ஷ்மி, என் மகள். பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டாலும் திருத்தமாக ஆய்வியல் நோக்கில் ஆராய்ந்து கூறுவதில் வல்லவர் என்ற பெயரினை எடுத்துள்ள மாணவி லக்ஷ்மி, முனைவர் கு லக்ஷ்மி, பேராசிரியர், சன் அறிவியல் கலைக்கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியர் அவர்களை இப்பொழுது அறிமுக நூல் குறித்து அறிமுகம் கூற அழைக்கிறோம்.
சென்னாவிலே தோன்றி முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் வளர்த்து செழித்தோங்கி எனக்கும் சற்றே இளைப்பாற நிழல் தந்த தமிழே தாயே முதல் வணக்கம். ஊத்தாம்பல்லா அதை பற்றி நான் விரிவாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஐயா சொல்லிட்டார். ஐயா படிச்சுதான் சொன்னார், ஆனா எனக்கு அது தெரியும் ஐயா, நான் பார்த்திருக்கேன். எங்களுடைய வயல்ல அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த பல்லாவை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த நாவல்ல இருளர்கள் மட்டும்தான் அந்த பல்லாவை பயன்படுத்தி எலி பிடிப்பார்கள் என்பது அது அவர்களுடைய சமூகத்திற்குரிய சொத்து தான். ஆனா அவர்களுக்கு அழைத்து தன்னுடைய வயல்ல இருக்கிற எலியை பிடிக்க வச்சா எங்க கொஞ்சம் பணம் ஏதாவது நெல்லோ ஏதாவது கொடுக்கணுமோ அப்படின்னு கஞ்சத்தனம் செய்கின்ற குடியானவர்கள் அந்த பல்லாவை தாங்களே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நான் பார்த்திருக்கேன். அதை எனக்கு தெரியும் அந்த பல்லாவை. அதை சொல்லணும்னு நினைக்கும் பொழுது ஐயா சொல்லிட்டு என்னுடைய ஒரு பேராகிராஃப் கூடிய பாயிண்ட்டை குறைச்சிட்டாரு. அதற்கு முன்னதாக உரையாற்றிய நம்முடைய கவிஞர் ஐயா அவர்கள் நான் சொல்லணும்னு நினைத்த பல செய்திகளை அவரும் சொல்லி என்னுடைய வேலையை ரொம்ப குறைச்சிட்டாரு. இதை தாண்டி நான் பேசுறதுக்கு கொஞ்சம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துல இந்தியாவுல நம்ம தமிழ்நாட்டை பத்தி பெருமையா தள்ளி கொண்டு இருக்கின்ற முகநூல்கள்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, வடநாட்டுல எல்லாம் போய் பாரு, ரொம்ப மோசமான சமூகம், வாழ்வியல் ஆதாரமே இல்லாத வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமூகத்தை நாம பார்க்கிறோம். ஆனா இங்க பார்த்தோம்னா எல்லா கிராமங்கள்லயும் நல்லா ரோடு போட்டிருக்காங்க, கால்வாய் கட்டி இருக்கின்றாங்க, குடிநீர் வசதி எல்லாவற்றுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, இலவசமாக கலர் தொலைக்காட்சி வழங்கப்பட்டிருக்கிறது, வண்ண தொலைக்காட்சி எல்லா வசதியும் இருக்கின்றது. ஏழை எளியவர் என்று யாரும் இல்லை, குடிசை வீடே இல்லாததாக தமிழகம் இருக்கிறது. அப்படியா இருக்கிறது? இல்ல அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியதாக இந்த நாவல் இருக்கு. நம்ம நிறைய செய்தி ஊடகங்களை பார்த்திருக்கோம். அந்த ஊடகங்கள் பெருமை எடுத்துக்கொள்வதை நம்ம பார்த்திருக்கிறோம். என்னன்னா, ஏதாவது ஒரு சமூக கேடுகள் நிறைந்த ஒரு பகுதியையோ இல்லை சமூக குற்றத்தையோ சமூக சீர்கேட்டையோ அல்லது சரி செய்யப்படாத சாலை மற்ற எல்லாவற்றையும் பார்க்கின்ற ஊடகங்கள் செய்தி தொகுப்பா அதை வெளியிடுறாங்க. உடனே அரசுடைய கவனத்துக்கு போது அதை சரி செய்த உடனே மீண்டும் மீண்டும் பெருமை எடுத்துக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே உடைந்து போன மேடு பள்ளமாக இருக்கின்ற சாலையை விட சரி செய்ய வேண்டியது நம்முடைய ஆதிக்குடிகளான இது போன்ற சமூகத்தினருடைய வாழ்வியலை தான். அப்ப இந்த ஊடகங்கள் எல்லாம் அங்க போல மிக சரியான ஊடகமாக இருந்து அதை முன்னெடுத்து கொண்டு வைக்கக்கூடியவராக 500 பக்கங்கள் எழுதுவது சர்வ சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நீண்ட நெடுங்காலம் எடுக்கணும். அந்த வாழ்வியலோடு கலந்து போகணும், அவங்களோட இருக்கணும். அந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு வந்துடாது. ஐயா வந்து என்ஜினியர் இல்லையா, அவருக்கு இந்த அன்றாடம் அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னா அவர் எவ்வளவு நாள் அவர்களை உற்று நோக்கி இருக்க வேண்டும், கவனித்திருக்க வேண்டும் என்பது. எனக்கு கொடுக்கப்பட்ட பகுதி வந்து முதல் பகுதி தான் தொழிலியல். அந்த தொழிலியல் பகுதியில இந்த சன்னியாசி ஏரிக்கரை அந்த பகுதியில தும்பூர்ன்ற ஒரு பகுதியில ஒரு 31 குடும்பங்கள் இருக்கு. இந்த இருளர் குடும்பங்கள், இருளர் சமூக குடும்பங்கள். இந்த குடும்பங்கள் அனைத்துமே குடிசை வீடுதான். இந்த குடிசை வீடு கூட புது ஓலை மாற்றி கட்டுவது, நாம ஒரு 2 கோடி 3 கோடி அளவுல ஒரு பெருசா ஒரு வீடு கட்டினா எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியும் அதை தொடர்ந்த வேலைகளும் கடனும் நாம ஒண்ணு கை வைக்க போகும் பொழுது வேற ஒரு செலவு கூட கூட அந்த மாதிரியான வேலை எதுக்குன்னா ஒரு 500 ஓலை கொண்ட ஒரு குடிசையை கட்டுறதுக்கு அந்த மாதிரியான அதுவும் ஒரு பெரிய விஷயம். அவங்கதான் அந்த 30 குடும்பத்துல நமக்கு அதை படித்துக் கொண்டே போகும் பொழுது அந்த 31 குடும்பங்கள்ல அந்த குடும்பம் கொஞ்சம் வசதியானது போல என்ற எண்ணத்தை நமக்குள்ள ஏற்படுத்தி அந்த வாழ்வியலோடு ஒட்டி போயிடும். நாமளும் வறுமைக்குள்ளானவர்களாக மாறிடுவோம். அந்த ஓட்டையான வீடுகளும் கதவில்லாத வீடுகளுமா இருக்கின்ற அந்த குடிசைக்குள் நம்மையே நுழைத்து கொண்டு நாம இல்லாதவர்களாக வறுமைக்குட்பட்டவர்களாக இருந்து அந்த ஓலை குடிசை கட்டுவது நான் படிக்க படிக்க ஐயா அந்த குடிசை கட்டுகின்ற சூழல் எங்கேயாவது நின்று போயிடுமோன்ற பயம் வந்தது. அது கட்டி முடிச்சிடணும் என்ற பயம் வந்தது. ஏன்னா நாம எப்படி சில கோடிகளை செலவழித்து கட்டக்கூடிய வீடு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நடுவுல என்ன ஆகும்ன்ற எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த பதட்டம் தொற்றிக் கொள்கிறது. அந்த அளவிற்கு அந்த மக்களோடு வாழ்வியலோடு ஒன்றி அதை எழுதியிருக்கிறார். அந்த மாதிரி குடிசைகள் நிறைந்த ஒரு 31 குடும்பங்கள் ஒரு 6 கொத்துகளாக அங்க இருக்காங்க. ஏன் அவங்க குடிசையில தான் இருக்காங்க? நம்முடைய அரசுகள் தான் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, குடிசை இல்லாத தமிழகமாக இந்தியாவாக உருவாக்க வேண்டும் என்று மத்திய அரசு மாநில அரசு எல்லாமே கான்கிரீட் வீடுக்கு பணம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. ஸ்கீம் இருக்கு, திட்டம் இருக்கு. அந்த திட்டங்கள் கூட எட்டப்படாத குடியினராக இந்த இருளர் சமூகம் இருக்கு. ஏன் அப்படின்னா இவங்களை காட்டிலும் நாம இது நாள் வரைக்கும் தலித் சமூகத்தை பத்தி, காலனி என்ற பெயரை பற்றி அவங்க எவ்வளவு கடினப்படுகிறார்கள் என்பதை பற்றி நாம பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அதுவே மேல் அவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இந்த மக்கள் இருக்காங்கன்றத இந்த நாவல் எடுத்துக்காட்டுது. அவங்க போறாங்க ஓலை குடிசை கட்ட அந்த காலனியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைப்பதற்காக போகும்போது அவங்க பார்த்துட்டே போற ஒரு விஷயம், நமக்கு குடிக்க தண்ணி இல்லை, கழுவ கூட தண்ணி இல்லை, ரொம்ப தூரம் போகணும். அந்த மாதிரி சூழல்ல ஒரு சாலை காரை தரை என்பது எந்த இடத்துலயுமே இல்லை. அவங்க அந்த காலனிக்கு போகும் பொழுது பாக்குறாங்க, காரை தரையில சாலை போடுது. அது அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு. அந்த தரையில காலை வச்சு நடந்து போறது. அங்க குடி தண்ணீர் இருக்கு, அங்கங்கே வந்து மோட்டர் வச்சிருக்காங்க. அந்த மோட்டர் போயிட்டு ஒரு பையன் ஆஃப் பண்றது, அவங்களுக்கான சின்ன சின்ன கான்கிரீட் வீடுங்க, அதுல கட்டில் போட்டு உறங்கிட்டு இருக்கிறது. இது எல்லாத்தையும் காட்டும் பொழுது நாம அந்த இருளர் குடி மக்களாக இருந்திருந்தால் அதை பார்த்து பொறாமப்பட்டிருப்போம். இந்த மாதிரி கூட நமக்கு இல்லையே, ஏன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அரசு வழங்குகின்ற திட்டம் வரணும்னா முதல்ல பட்டா வேணும். அந்த பட்டா வழங்குவதற்கு அதிகாரிகள் தயாரா இருக்காங்களா? இருக்கிறாங்க. ஆனா இடைநிலை சாதியினர் வந்து மிரட்டும் பொழுது எங்களுக்கு அவங்க அருகில் இருக்கக்கூடாது, அவங்க காற்று கூட எங்க மேல படக்கூடாதுன்னு அவங்க சொல்ல சொல்ல அவர்களுடைய வாழ்வியலை யார் தீர்மானிக்கிறார்கள்? நாமெல்லாம் அரசு அப்படின்னு சொல்லுவோம். இந்த அரசு வந்து மன்னர் அரசா மக்களாட்சியா மன்னராட்சியா கேட்டா மக்களாட்சி தான். அங்க அரசு திட்டமிட்டாலும் அருகில் இருக்கக்கூடிய இடைநிலை சாதியினர் எவ்வளவு அவர்களை தீண்டத்தகாதவர்களாக, எவ்வளவு மோசமானவர்களாக, அருகில் இருப்பதற்கே தகாதவர்களாக நினைத்து எங்கேயாவது ஒரு இடம் கிடைச்சிடாதா அப்படின்னு அவங்க பட்டாவுக்காக கொட்டாய் போடும் போதெல்லாம் போயிட்டு தீ வச்சு எரிக்கிற அளவுக்கு இருக்காங்க. சரி, எங்கேயோ ஓரமா ஒரு இடம் சுடுகாட்டுக்கு போற வழி அப்படின்னா, ஐயோ எங்க வீட்டு செத்த பணத்தை இருளர்குடி வழியா எடுத்துட்டு போறதா? செத்த பணம் தீட்டு, ஆனா இருளர்குடி வழியா போனா அதை விட மோசம். அதனால சுடுகாட்டுக்கு போற வழியில கூட அவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒதுக்குகின்ற இடைநிலை சாதியினர் நிறைந்த சமூகம் தான் இந்த ஆட்சி தான் இந்த ஆட்சி அப்படிங்கிறத அவங்க சொல்லாமலே அழகா படம் போட்டு காட்டியிருக்காரு. இல்லையா?
கேக்குது. அது இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு பெருசா என்ன ஆசை இருந்துற போகுது அப்படின்னா, என்னைக்காவது கல்லு வச்சு வீடு கட்டிட்டா அது மிகப்பெரிய, அப்படி வீடு கட்டினவங்க மிகப்பெரிய பணக்காரர்கள் அவங்க மத்தியில. அந்த மாதிரி எல்லாம் வாழ்க்கை வாழ அவங்க ஆசைப்படுறது இல்லை. அன்றாடம் தன்னுடைய வயிற்றை கழுவி கொள்வதுதான் அவங்களுடைய பெரிய வாழ்வியல் போராட்டமா இருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்துட்டு தொழிலியல். இந்த குடிசைகள் சேர்ந்த 6 கொத்துகள் சேர்ந்தவர்கள் இருக்கின்ற அந்த இடத்துல என்னதான் பெருசா தொழில் இருக்கு அப்படின்னா, அவங்க வயல்ல கூலி வேலை செய்ய போறது, மழை வந்தா இல்ல இந்த எலி பிடித்தலோ மத்த, அதை தாண்டி வேற என்ன செய்யறாங்க அப்படின்னா, மழை இல்லாத காலங்களில் இவருக்கு வயிற்றுப்பாடு இவர்களுக்கு ரொம்ப கடினம் தான். அந்த காலகட்டத்துல தண்ணீருக்காக வேண்டி எல்லா கிணறுகள்லயும் பெரும்பான்மையான கிணறுகள்ல வெடி வைப்பாங்க. வெடி வச்சு அந்த கல்லை உள்ள மண்ணுக்குள்ள கிணத்துக்குள்ள இருக்கிறத வெளியில கொண்டு வர்றதுக்கு இவங்க தான் தேவைப்படுவாங்க. குறைந்த கூலியில் இன்னைக்கு வடநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றோம், அவங்கள விட மோசமா, அவர்களை விட குறைவான கூலி வாங்குறவங்களா கிடைச்சா போதும்னு சொல்லி அந்த மாதிரி குறைவான கூலிக்காரர்களாக இவங்க கருதப்படுறாங்க. அந்த கல்லை மேல கொண்டு வந்து உடைச்சி விற்கிறாங்க. இதை தாண்டி வேலை முள்ளு நிறைஞ்சிருக்கு. அந்த வேலை முல்லையெல்லாம் வெட்டி கொண்டு வந்து கறியாக்கி சூளை வச்சு கறியாக்கி அதை விற்பனை செய்யறாங்க. சொற்பமான வருமானம் தான் அதுல. எல்லா வீடுகள்லயும் அதிகபட்சமா ஒரு 4-5 கோழிகளும் சில வீடுகள்ல சில ஆடுகளும் வளர்த்து அதை கொண்டு போயிட்டு பக்கத்து ஊர்ல இருக்கிற கறி கடைக்காரர்கிட்ட விற்கிறது. இதை தாண்டி அவங்க வேட்டைக்கு போகும் பொழுது கிடைக்கிற சில நேரம் பாம்பு தோல் எல்லாம் விற்பனை செய்யப்பட்டுட்டு வந்தது. அந்த மாதிரி தோலை வித்து அவங்களுக்கு கொஞ்சம் வருமானம், அதையும் வந்து போலீசாரால் தடுக்கப்படுறதால அவங்க ரொம்ப இன்னலுக்கு ஆளாகிறத பார்க்க முடியுது. அவங்க எப்படி பார்க்கப்படுறாங்க இந்த சமூகத்தால அப்படின்னா, நான் அதை சொல்லணும்னு நினைச்சேன், ஐயா சொல்லிட்டாங்க. நானு பண்ணையாருக்கு நெல்லு மூட்டை ஏத்திட்டு வந்தேன்னு சொல்லும் போது நீ ஏன் என்ன பெரிய பண்ணையார் மாதிரி பேசுற, நெல்லு மூட்டைன்னு சொல்ல கூட உனக்கு அருகது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கேள்வியா இருக்கும் அந்த போலீஸுடைய கேள்வி. அவங்க சொல்லும் போது வேக வேகமா வெளில வருவாங்க. 2 இருளர்கள், சேட்டுவும் காசி என்ற 2 பேரும், அவங்க திரும்பி பார்க்காத வந்துருன்னு சொல்லிட்டே வருவாங்க. எங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனை, சுடுகாட்டையும் போலீஸ் ஸ்டேஷனையும் திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வருவாங்க. அந்த சொல்லுல இருக்கிறது என்னன்னா, காவல்துறை நண்பன் தானே, எல்லோருக்கும் நண்பர்கள் தானே. ஆனா சில சமூகத்திற்கு மட்டும் சுடுகாட்டை விட மோசமாக இருக்கிறது. மீண்டும் அவங்க போன வெளில வர முடியாத மாதிரியான சூழல் இருக்கு. அந்த மாதிரியான சமூகத்துடைய சொல்லாக அது வெளிப்படுறதை நம்ம அந்த இடத்துல பாக்குறோம். இதை கடந்து அவர்களுடைய வாழ்வியல் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அவங்க வயிற்றுக்கு கஞ்சி கொடுத்தா கொத்தடிமைகளாக எங்க வேண்டுமானாலும் வேலை செய்வார்கள் என்பதுதான். வயிற்றுக்காக பிழைக்க போனவர்கள் திரும்பாத கூட்டமாக அங்கு இருக்கின்றது தான் வரலாறா இருக்கு அவங்களுக்கு. சேட்டு என்ற ஒரு இருளனுடைய பெற்றோர் 5 வயதுல அவனை விட்டுட்டு போறாங்க, இன்னும் வரல. அவங்க சேட்டு சொன்ன கதை, அவன் சொல்றான், பல ஊர்களுக்கு சேலம் பக்கம் போனவங்க கல்லுடைக்கு போனவங்க திரும்பி வரல, செங்கல் சூளைக்கு வேலைக்கு போனவங்க திரும்பி வரல, எல்லாம் தலைக்கு 10,000 20,000 25,000 கொடுத்து அவங்களுடைய ஆதார் அட்டையையும் வாங்கிக்கிட்டு அவங்க கிட்ட கை நாட்டு பத்திரமாக எழுதி வாங்கி கொண்டு அழைச்சிட்டு போறாங்க. அவங்கள மாடு வேலை வாங்குற மாதிரி வேலை வாங்கி அவர்களால் வெளியில வர முடியாத அளவுக்கு பொருளாதார நெருக்கடியை அங்க கொடுத்து மீண்டும் மீண்டும் அவர்கள் உழைத்து அங்கேயே மாண்டு விடுகின்ற தன்மையை இந்த நாவல்ல பார்க்க முடியுது. அந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவுகின்றத தொழிலியல்ல தொடக்கத்துல நான் படிச்ச வரைக்கும் இருந்தது. இவங்க வேற என்னென்ன வேட்டையாடுதல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மனோகர் அப்படின்னு சொல்லி ஒரு புரோக்கர் வர்றார். இவங்க இந்த தொழிலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த நாவல்ல கிருஷ்ணகிரிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு செங்கல் சூளைக்கு ஆட்கள் தேவை என்பதற்காக அழைக்கப்படுற வரைக்கும் தலைக்கு 25,000 ரூபாய் கொடுத்து அழைச்சிட்டு போற மாதிரியும், அதற்காக சில குடும்பங்கள் இவங்க எல்லாம் கூட்டாக சேர்ந்து சில நம்பிக்கைகள் அவங்களுக்குள்ள இருக்கு. அவங்களுடைய வழிபாடு வந்து கன்னிமார் வழிபாடா இருக்கு. அந்த கன்னிமாரை அவங்க சம்மதம் கேட்டுட்டு போற மாதிரி அந்த சூழல் அமைஞ்சிருக்கு. இவங்களுடைய வழிபடும் தெய்வமாக சில தெய்வங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. கன்னிமார் வழிபாடு, காத்தவராயன் எதிரோடையான் கன்னிமா, இதுதான் இவங்களுடைய தெய்வமா இருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் இதுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, தொல்லியல் செய்தியாகவும் நாம கேள்விப்படாத ஒரு செய்தியாகவும் பார்க்கறது என்னன்னா, இவங்க வணங்கக்கூடிய ஒரு பெண் தெய்வம் அல்லியம்மா. அந்த அல்லியம்மா யாரு? அது நடுகல் வைக்கப்பட்ட ஒரு பெண். நாம கேள்விப்படல பெண்ணுக்கு நடுகல் எடுத்திருக்காங்களா? நாம வணங்கக்கூடிய பெண் தெய்வம் எல்லாமும் இரக்கத்திற்குரியவர்கள் தான். தீப்பாய்ந்த அம்மன் செத்து போயிட்டு இருப்பாங்க, தன் குடும்பத்திற்காக தியாகம் செய்து இறந்து போனவர்கள், இல்ல தானே தாங்க முடியாத சோகத்தில் இறந்து போனவர்கள், இவங்களை வழிபடுறதை பார்த்திருப்போம். இதுல வந்து அல்லிமா அப்படிங்கிற ஒரு பெண் தெய்வத்தை நடுகல் வழிபாட்டுல நாம பாக்குறோம். என்னன்னா, அவங்க கரந்தை போர்ல போன ஒரு வீராங்கனையாக அறியப்படுறாங்க. கரந்தை போர் அப்படிங்கிறது ஆணிரை மீட்டல், ஆணிரை கவர்ந்து போறவங்களை எதிர்த்து கரந்தை வீரர்கள் போரிடுவாங்க, ஆண்கள் தான் போரிடுவாங்கன்று அறிந்து கொண்டிருந்த நமக்கு இது புது செய்தியா இருக்கு. பெண்ணும் போராடி இருக்காங்க. அதற்கான நடுகல் அவருக்கு அந்த புத்தகத்தின் பின்பக்கத்துல இருக்கும். அந்த நடுகல் அதுதான் வில்லேந்திய ஒரு பெண்ணாக இருப்பாங்க. அவங்க போர்ல இறக்கவில்லை, அவங்க தியாகம் பண்ணி இறந்திருக்காங்க. எப்படின்னா, தண்ணீர் மதகுல திறந்து விட்டு மதகுல அடைச்சுக்கிட்டு இருந்த தண்ணீரை திறந்து விடவில்லை என்றால் அந்த ஊர் அழிந்து போய்விடும் என்ற சூழல்ல ஊரை காக்க இறந்து போயிருக்காங்க. ஆனாலும் அந்த பெண் வீரத்திற்குரியவளா பேசப்படுறா. அந்த வீரத்திற்குரிய பெண்ணை வழிபடுறாங்க அவங்க. ஆனா அவர்களுக்குரிய இனமா, அவங்க இனமா அது அப்படிங்கிறது தெரியல. இன்னும் பின்னால படிச்சா தெரியும் என்று நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சமூக சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் கொத்தடிமைகளாக பல ஊர்களுக்கு சென்று திரும்பி வர முடியாத சூழல்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய இந்த சமூகத்திற்கு எடுத்து காட்ட வேண்டிய, சரி செய்யப்பட வேண்டிய குறைகள் இதெல்லாம். இந்த குறைகளை சிறந்த ஊடகமாக இருந்து இவருடைய நாவல் எடுத்து காட்டியிருக்கிறது. இந்த சமூகத்தை வெளிச்சம் போட்டு காட்டி அரசுடைய கவனத்திற்கும் இந்த ஆட்சி மக்களாட்சி மக்களாகிய நமக்கு முதல்ல எடுத்து காட்டியிருக்கின்ற இந்த நாவலாசிரியருடைய முயற்சி, முயற்சியில மிக தெளிவான ஒரு தொடர்ச்சி இது தொடர்ந்து வரணும். இது பாராட்டுதற்குரியது. நம்மெல்லாம் அவரை எனக்கு தெரிஞ்சு தலை வணங்கணும். இது போன்ற நாம செய்து கொண்டிருக்கின்ற குற்றத்தை நம் கண் முன்னாடி நிறுத்தி இருக்கிறதும், இந்த சமூகத்தை சீர்திருத்த நாம என்ன அடி எடுத்து வைத்தோம் எழுத்தாளனாக இருந்து என்றால், இப்படிப்பட்ட சமூகத்தை நம் கண் முன்னாடி காட்டியிருக்கிறது இவருடைய எழுத்து செய்த வேலை. அந்த பணியை சிறப்பாக செய்து முடித்த நூலாசிரியர் அவர்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி.